வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் திகதி ஒரு சின்ன விளக்கமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுல எனக்கு சந்தோஷம். இந்த வீடியோ எது தொடர்பானண்டா, ஏன் அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் நாங்கள் வடக்கு மாநிலத்தை கொடுக்கக்கூடாது? அனுர நல்லா தானே செய்கிறார், ஓம் தானே, ஏன் வடக்கு மாநிலத்தை கொடுக்கக்கூடாது? ஏன் வெள்ள வேட்டிகள்கிட்ட கொடுக்கக்கூடாது? ஏன் வெள்ள வேட்டிகளோடையும் இல்லாம அனுரகுமார திசாநாயக்கோடையும் இல்லாம சுயாதீனமாக இருக்கிற ஒருத்தர்கிட்ட இந்த வடக்கு மாநிலத்தை கொடுக்கணும்னு நீங்க யோசிப்பீங்க. அர்ச்சுனாட்ட என்னென்ன நம்பி வடக்கு மாநிலத்தை கொடுக்குறது? இவன் சில நேரங்கள்ல பம்பலா லூஸ் மாதிரி எல்லாம் கதைக்கிறான். இவன் இவனை நம்பி நாங்க என்னென்ன கொடுக்குறேன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி உண்டு உங்களுக்குள்ள வந்திருக்கும். சரி, அதுக்குரிய பதில பார்ப்போம். ஒரு வீடியோ ஒன்று நான் இதுல போடுறேன். இது வந்து ஒரு புத்த பிக்கு தெற்குல ஆடுற ஆட்டம், சரிதானே? அது தெற்குலையும் இல்லை, கிழக்குல கிழக்குல தமிழ் மக்களோட ஒரு ஆடுற ஆட்டம். விருப்பம் தான் இருக்கார் அங்கே, விருப்பம் தான் அங்கே இருந்து தமிழ் மக்களுடைய காணிகளை பிடிக்கிறதும் காணிகளுக்கு எல்லையில போடுறதும் இந்த நாதாரி வேலையை இந்த புத்தபிக்கு செய்து கொண்டு இருக்கார். இவற்றை வீடியோ ஒன்றை போடுறேன்னு பாருங்க.
ඒ යුද්ධ වළක්වන්න බෑ. හැම දෙමළෙක්ම දකුණේ කපනවා. හැම දෙමළෙක්ම දකුණේ කපනවා. කියලා කපන්නේ. කියලා කපන්නේ.
இவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒவ்வொரு தமிழனையும் தென்பகுதியில் வெட்டி கொலை செய்வேன், சொல்லி சொல்லி வெட்டுவேன் என்று இப்பவும் குளறிக்கொண்டு தான் இருக்கிறார். இந்த வீடியோனுடைய விளக்கம் அதுதான்.
சரி, இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து எங்க நடந்தது? தெற்குல. போலீசார் மூடிக்கொண்டு நிக்கணும். போலீசார் ஏதாவது கதைக்கணுமா? இல்ல, போலீசார் ஒன்றுமே கதைக்கல. சரி, இப்போ உங்களுக்கு இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன், அதை திருப்பி பாருங்க.
රාජකාරියට බාධා කරන්න එපා කියන්න. කරුණාකරලා හරිද? අරන් ගිහලා දානවා රාජකාරියට බාධා කරොත් අපි දැන් ආමි එක අරස් කරලා තියෙන්නේ. ජොබ් එකට බාධා කරන්න එපා කියන්න කරුණාකරලා. සාධාරණ කරන්න ආවේ. මෙතන රාජකාරිය කරන්න දෙන්න කියන්න. නැත්නම් අරස් කරලා දානවා අපිත් ඔක්කොම. අපි මේක මේ කියන එක අපි අරස් කරලා තියෙන ආමි එක. මේ රාජකාරියට බාධා කළොත් කෙලින්ම අරස් කරනවා. කරුණාකරලා අයින් වෙන්න කියන්න මෙතනින්. කරුණාකරලා යන්න. කරුණාකරලා යන්න. අපේ රාජකාරියට බාධා කළොත් අරස් කරනවා කියන්න. කරුණාකරලා යන්න කියන්න. යන්න කියන්න. අපේ වැඩේ කරන්න දෙන්න කියන්න.
நம்ம நம்ம மான்குளம் சரியா?
අපි අපේ රාජකාරිය රාජකාරියට බාධා කරන්න එපා. කියන්න කියන්න කියන්න.
கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, அவங்கள கதைக்கிறாங்க தானே.
ரைட், இப்ப இதை பார்த்திருப்பீங்க. இது வடக்குல முல்லைத்தீவுல புத்தபிக்குகள் ஆடுற ஆட்டம். போலீசார் என்ன செய்யணும்? அவன் சிங்களவன், அதை வடி வளையம் கொள்ளுங்க, அவன் சிங்களவன், புத்தபிக்கும் சிங்களம், பௌத்தம், இவர்களும் பௌத்தம். ஸோ புத்தபிக்குவை போய் அரெஸ்ட் பண்ணி போலீசார் நியாயமாக எப்பவுமே நடக்க மாட்டார்கள். நாளைக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திட்ட நீங்கள் இந்த வடக்கு மாகாணத்தை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா இதே கூத்து நாளைக்கு வடக்கு மாகாணத்துல நடக்கும். கிழக்குல என்ன செய்யறீங்களோ எனக்கு தெரியாது, நீங்களாச்சும் உங்களுடைய சாணக்கியனாச்சு நாங்க கிழக்கை பற்றி கதைக்க விரும்பல. வடக்கு மாகாணத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா இதே கூத்து தான் நடக்கும். இவ ஒரு ரகம். இதே நேரம் இன்னொரு ரகம் இருக்குங்க அரசியல்வாதிகள் ஒரு கொஞ்சம் ஒரு மாதமாக ஒவ்வொரு மாதம் போய் ஆண்டு போய் குளறுவானுங்க. மற்ற நாள்களில் போய் குளற மாட்டாங்க, போயா ஆண்டு போய் குளறுவாங்க. நானா வந்து புத்தபிக்கோடையும் கதைச்சேன், நான் டீசெண்டா ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் அதையும் அங்கே மக்கள் விரும்பையில காணியை வேண்டி போட்டு மிச்ச வழக்கில் போட்டது. கௌசல்யாட்ட இப்போது காணி உரிமையாளர்கள் ஒரு சில பேர் வந்திருக்கீங்கன்னா, அம்மா எங்களுக்கு அந்த வழக்கை போட்டு அந்த காணியை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி காணி உரிமையாளர்கள் சில பேர் கௌசல்யாவிடம் வந்து கதைச்சிருக்கணும். கௌசல்யா சாரி கௌசல்யா அடிச்சோன்னா வழக்க போடுங்கன்னு சொல்லி. ஏனென்றால் நெடுக கயந்திரமாருடைய இந்த அரசியல் கூத்துகளுக்கு நாங்கள் விட்டு கொண்டு கேளாது தானே, சும்மா சனத்தை மாத்துங்க. அவருடைய காணி என்றால் அவர் வந்து போராட்டம் செய்து கொண்டு போறார், ஒவ்வொரு ஒவ்வொரு போயாகும் இல்லைன்னு. இவர் அந்த மக்களை வந்து பயங்கர பல ப பயமோசமா வந்து ஒரு ஒரு அரசியல் நம்பிக்கை கொண்ட கொடுக்குறோம்ன்ற மாதிரி சும்மா பே காட்டி கொண்டிருக்கிறார் காலங்காலமாக. அரசாங்கத்திட்ட சொல்லி அந்த காணிகளை உடைப்பம் என்று சொல்லி, அதாவது அந்த அந்த விகாரை உடைப்பம், அந்த காணிகளை எடுப்போம் என்று சொல்லி அரசாங்கத்தை சொல்லும் என்று சும்மா உருட்டி கொண்டிருக்கார். ஏன் ஜோதிச்சு பாருங்க, அரசாங்கமாக இருந்து கொண்டு அந்த தையிட்டி விகாரையை உடைக்குமா எப்பயாவது? ஒருபோதுமே உடைக்காது. ஆகவே ஒன்று நாங்கள் வழக்கு போடணும். வழக்கு போ வாங்கோன்னு கேட்டா ஒருத்தரும் வரையில. சரி, ஒரு இது ஒரு ஒரு விடயம். திருப்ப நான் அந்த அந்த புள்ளியில நிக்க விரும்புறேன். சோ இப்ப இந்த போலீசாரை பாத்தீங்கன்னா இந்த புத்தபிக்குகள் சொல்லுறதை தான் கேட்டு ஆடுவானுகள். புத்தபிக்கு என்ன சொன்னாலும் ஓ ஆமத்துருவானே என்று போட்டு அவன் சொல்றதை அவங்க முழுக்கத்தான் கேட்பாங்க. வடக்குல ஒரு புத்தபிக்கு வந்து இப்படி ஆடினா நாங்கள் கேட்கத்தான் வேணும், வேற வழியே இல்லை. வடக்கு மாகாண முதலமைச்சராக இருக்க போறது யாரு அந்த நேரத்துல? அனுரகுமார திசாநாயகருடைய ஒரு கையாள். வடக்கு மாகாணத்துல நாங்கள் அதன் பிறகு போய் எங்களுடைய இவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு வையுங்க, இப்ப கபிலன்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு வையன், கபிலன் போலீஸ் அதிகாரம் கேட்டு போராட போறாரா? சர்வதேச ரீதியில இலங்கையை லொக் பண்ணுவாரா போலீஸ் அதிகாரம் கேட்டு? ஒரு நாளுமே இல்லை. கபிலன் உச்சா போறாண்டா கூட அனுரகுமார திசாநாயகிட்ட கோல் பண்ணி கேட்டுட்டு உச்சா போவா, ஓகே ரெடியாண்டு கடிதம் வந்தா பிறகுதான் கபிலனால போய் வடக்கு மாகாணத்துல உச்சா போயிடும். அதை ஏன் நான் அப்படி சொல்றேன்னு சொன்னா, கபிலன் ஒரு கைப்பொம்மையா தான் இருக்க போறார். இப்ப அங்க இளங்குமரன் எப்படி இருக்கிறார், இப்போது ரஜீவன் எப்படி இருக்கிறார்கள்? சுதந்திரமாக கதைக்க முடியுதா? மக்களுடைய விஷயங்களை கதைக்க முடியுதா? அங்க இருக்கிற அமைச்சர் வரையும் இவங்களை காட்டிக்கொண்டு யாவு கொண்டு பின்னால முன்னால் திருறாங்க போடு. கேவலம் கெட்ட பிழைப்பு. நான் அப்படியான ஒரு பிழைப்பு செய்ய மாட்டேன். அப்படித்தான் அரசாங்கம் வந்து உண்மையாகவே நல்லது செய்யறேன்டா ஏன் அர்ச்சுனாவை எதிர்க்க வேணும்? இப்ப அரசாங்கம் உண்மையாவே நல்ல விடயம் தானே செய்யுது, இல்ல தானே? உங்களுக்கு தெரியும் தானே, நல்ல விடயம் தானே செய்யுதான்னு நீங்க நான் ஓம் தானே என்றால் நானும் நல்ல விடயத்தை தானே கதைக்கிறேன். என்னத்தை கதைக்கிறேன்? நான் ஊழல்களை பற்றி கதைக்கிறேன், வைத்தியசாலை ஊழல்களை பற்றி கதைக்கிறேன், வந்த காசுகள் பாய்வடையிலன்னு கதைக்கிறேன், அரச ஊழியர்கள் வந்து நித்திர ஊழ்றாங்கன்னு சொல்லி கதைக்கிறேன். அப்ப ஏன் அரசாங்கம் என்ன எதிர்க்குது? ஏன் இளங்குமரன் என்னுடைய தந்தையை கேவலமா விமர்சிக்க வேண்டிய வந்தது? அவருக்கு அவருடைய பக்கத்து வீட்டு அங்களுக்கு நன்றி, எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஆஹ் இளங்குமரனுடைய பக்கத்து வீட்டு அங்களுக்கு நன்றி. ஆனால் ஏன் இவர்கள் என்ன விமர்சிக்கிறார்கள், ஏன் எதிரிகளா பார்க்கிறார்கள்னா, இவர்களுடைய நோக்கம் தமிழ் சமூகத்துக்கு நல்லது செய்ய இல்லை. தமிழ் சமூகத்துக்கு நல்லது செய்யறேன்டாடா நானும் நல்லது செய்யறேன்னு சொல்லி தானே போராடி கொண்டிருக்கிறேன். அப்ப ஏன் என்ன எதிர்க்க வேணும்? ஏன் எனக்கு கள்ள வழக்குகள் போட்டு என்னட்ட யாருடைய இளங்குமர் வீடியோ போட்டிருக்காரு, எனக்கு காசு அனுப்பினாக்கள் வந்து தன்னோட சொல்ல சொல்லி தான் வழக்கு போறேன். ஏன் இவர் எதிர்க்க வேணும்? ஏனென்றா இவங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க வடக்கு மாநிலத்தை கைப்பற்றுது. அதுக்கு பிறகு எங்களை மாதிரியான அரசியல்வாதிகள் எல்லாம் பெர்மனண்டா ஜெயிலுக்குள்ள போட்டுருவாங்க. ஏதாவது ஒரு வழக்கொண்ட கள்ள வழக்கொண்ட போட்டு எப்படியாவது நீதிமன்றத்தை கன்வின்ஸ் பண்ணி ஜெயிலுக்குள்ள கள்ள கள்ள வழக்கொண்டுல உள்ளுக்குள்ள அனுப்புறதுக்கு தான் அரசாங்கம் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறது. இளங்குமரன் போன்ற ஆட்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும், சந்திரசேகர் ஆட்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். உங்களுக்கு விளங்கலையா? உங்களுக்கு விளங்கினா திருப்பி கதைக்கிறதுக்கு யாரும் இருக்கிறது. ஆகவே இந்த ரோட்டு பத்து வருஷத்துக்கு பிறகுதான் போடுவோம்னா பத்து வருஷத்துக்கு பிறகுதான் போடுவோம், இப்ப போட மாட்டோம். என்ன போடு இல்லை. அது நீங்க இந்த ஆற முன்னிலைப்படுத்தி குளற போறீங்க, ஆற முன்னிலை பத்தி உங்களுடைய பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் கதைக்க போறீங்க. இப்ப சரி, ஒரு சின்ன உதாரணம், சின்ன விஷயத்துக்கு பாருங்க. சில வைத்தியசாலைகள்ல மருத்துவ கொலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இப்ப ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் இப்ப என்ன செஞ்சிருக்கணும்? அந்த கொலைக்கு ஒரு இன்கொயரியா ஸ்டார்ட் பண்ணிருக்கணும் மினிஸ்டர். விளங்கலையா உங்களுக்கு? அந்த கொலைக்கு ஒரு இன்கொயரியாவது ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். மருந்துகள் இல்ல, வைத்தியசாலையில மருந்துகள் இல்ல, நோயாளர் அவதிப்படுறார் என்றால் ஏன் அந்த வைத்தியசாலை அப்படி வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி வைத்திய அதிகாரிக்கு எதிராக நடவடிக்கையாவது எடுத்திருக்கணும். எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அது இதுவரைக்கும் அப்படி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எங்க எங்க எடுபட்டது சொல்லுங்க எனக்கு ஒருக்கா. எங்க வடக்கு மாகாணத்துல, நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் கேட்கிறது வடக்கு மாகாணத்தை மட்டும்தான், வேற இந்த மற்ற மாகாணங்கள்ல இல்ல. கிழக்கு மாகாணத்தை ஏன் கதைக்கல டாக்டர், என்னோட கன பேர் கோல் கோல்ல சண்டை டாக்டர், அப்ப நாங்க தமிழர் இல்லையாண்டு. கிழக்கு மாகாணத்துல நீங்க சாணக்கியனுக்கு ஓட்டை போட்டுட்டு சாணக்கியன் தான் உங்களுடைய எதிர்காலம் நினைச்சு கொண்டு ஓட்டை போட்டாக்கள் இப்ப இந்த என்னட்ட வந்து குளறி என்ன பிரியோசனம்? நேற்று கூட ஒரு அக்கறை பத்துல இருந்து ஒரு முஸ்லீம் நண்பர் ஒருவர் எனக்கு தொலைபேசி ஏற்படுத்தியிருந்தார். நான் கதைச்சேன். நான் ஆஹ் ஏதோ ஒரு விடயம் தொடர்பாக நான் சொல்லலை என்றால் அப்படி பிடிச்சிருவீங்களா யார் காய்ச்சேன்னு விடயம் தொடர்பாக டாக்டர் நீங்கள் மட்டும்தான் பாராளுமன்றத்துல கதைக்கலாம், நீங்கள் கதைச்சா தான் அது எடுபடும், ஆகவே எங்களுக்காக இந்த கதைச்சி கதைச்சி இந்த பிரச்சனையை தீர்த்து தருங்கன்னு சொல்லி அக்கரைப்பற்றில இருந்து ஒரு முஸ்லீம் நண்பர் ஒருவர், இது ஒரு அர இது ஒரு அரசாங்க ஊழியர்களுடைய பிரச்சனையா? அப்ப நான் சொன்னேன், கிழக்கு மாநிலத்துல இத்தனை ஹிஸ்புல்லா இருக்கிறார், அந்த ஃபுல்லா இருக்கிறார், இந்த புல்லா இருக்கிறார், அந்த குல்லா இருக்கிறார், இந்த முல்லா இருக்கிறார் உண்டு. ரெண்டாவது எங்களுடைய தமிழரசு கட்சியில இருந்து கிழக்கு மாநிலத்துல எக்கச்சக்கமான பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறோம். ஏன் நீங்கள் அங்க போய் கேட்கலன்னு கேட்டபோது அவர் சொன்னார், டாக்டர் அவங்களோட காட்சி பிரியோசனம் இல்லை. இப்ப தம்பி அனுஷன் வந்து இப்போது ஒரு வைத்தியரை போய் வீடியோ எடுத்ததுக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கு. நான் சொன்னேன், இந்த விடயத்தை உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கதைங்க ராசான்னு சொல்லி, இல்லை காய்ச்சி பிரியோசனம் இல்லை, காய்ச்சி லெட்டர்னு கொடுத்துட்டு ரிப்ளை வரையிலன்னா அப்புறம் என்ன வாங்குவோம். ஸோ எனக்கு ஒரு சே ஒன்று இருக்கும். ஓகே, கிழக்கு மாநிலத்துல இதை கதைச்சு பிரியோசனம் இல்லை, ஆகவே நான் கதைக்கிறேன், உங்களோட வந்தவையாம நீங்க கதைக்கல, ஸோ நான் கதைக்கிறேன், அவ்வளவுதான். சரி, ஒரு விஷயம் வடக்கு மாநிலத்துக்கு திருப்பி வருவோமே. ஸோ இப்ப எங்களுடைய வடக்கு மாநிலத்துல இருக்கிற போலீசார் யாருடைய போலீசார்? இந்த வீடியோ ஆறுதலா பாருங்க, சும்மா ஓட ஓட விட்டு பாக்குறேன்னு சொன்னா தயவு செய்து பார்க்க வேண்டாம். போலீசார் யாருடைய போலீசார்? போலீசார் அரசாங்கத்தினுடைய போலீசார், சரிதானே? சோ அரசாங்கம் என்ன சொன்னாலும் ஐஜிபியை பாருங்க. இப்ப என்னுடைய ஆயுதம் என்னை பாதுகாக்கிறதுக்கு ஆயுதத்தை கேட்டு நான் ஆயுதம் தெரியல. சோ தற்பாதுகாப்பு ஆயுதங்களை வச்சிருக்கிறதுக்காவது நேற்றைய தினம் முல்லைத்தீவுல நிற்கிற பாதுகாப்பு அமைச்சருக்கு கோல் எடுத்திருந்தான். அவர் சொன்னார், பாதுகாப்பு அமைச்சர் இல்ல, போலீஸ் போலீஸ் விவகாரங்களுக்கான அமைச்சர் ஆனந்த விஜயபால. சாரி, நீங்க லெட்டர் போட்டிருந்த நீங்கள், நான் அதை ஐஜிக்கு ஃபோன் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறேன், ஐஜி ரெஸ்பாண்ட் பண்ணல, அதுக்கு நான் ஒருக்கா திருப்பி ரிமைண்ட் பண்றேன். ஸோ இந்த லெவலில் தான் நிலைமை இருக்குது. நாளைக்கு இதே மாதிரி வடக்கு மாகாணத்துல உங்களுக்கு தமிழ் போலீஸ்காரர்கள் வேற போலீஸ் வேற மாநிலங்கள் மாதிரி இந்தியா மாதிரி நாங்கள் போலீஸ் அதிகாரம் கேட்டெடுத்து வடக்கு மாகாணத்தை வச்சிருக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? சொல்லுங்க எனக்கு. வடக்கு மாகாணத்தை வச்சிருக்க விருப்பம் இல்லையா? காணி அதிகாரம் நினைச்ச உடனே வந்து ஒவ்வொரு ஒரு பௌத்த கோயிலை கட்டுறதுக்கும் சனத்தை எழுப்புறதுக்கும் வடக்கு மாநிலத்துல பலாலியில இருக்கிற காணிகளை விடுவிக்காம அதுல கூத்தடிக்கிறதுக்கும் இவர்கள் நினைச்சு கொண்டிருக்கிற மாதிரி செய்யறதுக்கும் திருப்பி உங்களுக்கு கதைக்கிறதுக்கு யார் இருக்கு? நாங்கள் வடக்கு மாநிலத்தை எடுத்தா தானே அதுல செய்யலாம். இல்லாட்டி இந்த சிங்கள பௌத்த பிக்கு கிழக்குல எப்படி ஆடுறாரோ, கிழக்குல நீங்கள் சாணக்கியனை போட்ட நீங்கள் சாணக்கியன் அந்த வாழ்க்கை அந்த வாக்குகளோட அறுபது நேரம் வாக்குகளோட அந்த மாதிரி ஆத்தல் எடுத்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு சொல்ல வேண்டாம், உங்களோட லாங்குவேஜ்ல கொழும்புல ஆத்தல் எடுத்து கொண்டு இருக்கிறார். இடக்கடை வந்து ரெண்டு கிரவுண்டில் ரெண்டு கிரிக்கெட் மேட்ச்ல ஆடிய பார்த்துட்டு போவார், அவ்வளவுதான். ஸோ கிழக்கு மாகாணத்துல நீங்கள் சாணக்கியனுக்கு வாக்கு போட்டது எனக்கு பிரச்சனை இல்லை. நல்ல சாணக்கியனை வேலை செய்ய பண்ணுங்கடா, அல்லது அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களை வேலை செய்ய பண்ணுங்க. வடக்குல இப்ப வேற உங்கள்ட சிவஞான ஸ்ரீதரனும் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நினைக்க சிரிப்பா இருக்கு. சாதாரணமான ஒரு எம்எஸ்ஆர் இருந்த ஒருத்தன் இவங்களெல்லாம் ரோட்ல இறக்கி விட்டுருக்காங்கன்னா இவ்வளவு பெரிய விஷயம் மேடம். வெண்டு கனால மட்டும் சொல்லி சிலருங்க, ஆ டாக்டர் நீங்க என்ன இது வரைக்கும் வென்றிருக்கு, இந்த பேர் ரோட்ல திரியிறாங்க, ஒவ்வொரு ஒரு சந்து பொந்தா திரிஞ்சு மீட்டிங் வச்சு கொண்டிருக்கிறாங்க. காணாதா உங்களுக்கு இது? இதுக்கு மேல வேற என்னடா செய்யலும் ஒரு ஆளு, ஒரு சாதாரண ஒரு எம்எஸ் ஒரு டாக்டரால ஒரு அரசியல்ல இதை விட வேற என்னத்தை அடிமையில அடி அடிக்கல மட்டும் சொல்லுங்க. ஸ்ரீதரன் ஐயா இப்ப கோல ஆன்சர் பண்றாராம். ஆஹ் இவர் எங்கட கஜேந்திரகுமார் வந்து கோல ஆன்சர் பண்றாராம், கதைக்கிறாராம், இடத்துக்கு வார. ஏன் ஏன் அடுத்த மாநசபை தேர்தல் உண்டு, ரெண்டாவது இதை செய்யலைன்னா வீட்டை போண்டி வரும். இந்த பதினஞ்சு வருஷம் இவங்களை எப்படியாவது இங்க ரோட்ல தெரிஞ்சா யாராவது காட்ட ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. யாராவது தேவை செய்து ஏழு பண்ணா உங்களால ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. எங்கட ஐயா வேற இப்படி ரோட்டு வழியே தெரிஞ்சவன், சரிதானே? சோ நாங்கள் காணி அதிகாரம் எடுக்க வேணும் உண்டு. இப்ப அரசியலமைப்பு மாத்த போயிருந்தானே வடக்கு மாகாண சபையில. சோ காணி அதிகாரம் எடுக்கணும். ரெண்டாவது போலீஸ் அதிகாரம் எடுத்து ஒரு சுயாதீனமான மாநிலமாக நாங்க இயங்க வேணும். மாகாணம், நாங்க மாநிலம் அல்ல, மாநிலம் இந்தியாவுல சுயாதீனமான மாகாணமாக இயங்கணும். எங்களுடைய பினான்ஸை நாங்களே பார்க்கணும். அது வந்து மத்திய பார்லிமெண்ட்ல அப்ரூவ் பண்ணி வரட்டும். அதை விட நாங்கள் போய் எத்தனையோ நாடுகள்கிட்ட டொனேஷன் கேட்கலாம். எத்தனையோ வெளிநாட்டுக்காரர் வந்து எங்களுடைய நாட்டுல வடக்கு மாகாணத்துல ஆஹ் முதலிடலாம். ஸோ எங்களை நாங்களே ஆள வேணும். உங்களுக்கு ஒரு சின்ன இருகரம் கூப்பி ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் மட்டும், இந்த தடவை மட்டும் கொஞ்சம் ஓட் போடக்க சிந்திச்சு ஓட் போடுங்க. சும்மா ஓகே என்பிபிக்கு போட்டோம், அனுரா வந்துட்டார், ட்ரக்ஸை பிடிக்கிறார், ஓம் தான் இந்த வீடியோ கேட்டு அங்க போடாம கொஞ்சம் சிந்தியுங்க. அர்ச்சுனா ஏன் அனுரகுமார திசாநாயக்கருடைய அடுத்தது வெள்ளை வட்டியல், இந்த மூன்று பாயிண்ட்ல நீங்க நினைக்க மூன்றுக்கு தானே ஓட் போடலாம், வேற ஒன்றுமே இல்லை. சஜித்துக்கு போய் போட போறீங்களா? இல்ல தானே. சோ இப்ப இங்க அர்ச்சுனாவா அனுரகுமார திசாநாயக்கவா இந்த வெள்ளை வட்டியல்ல ஒரு ஆளா? வெள்ளை வேட்டியல்ல ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ல உங்களுக்கு ஒரு முதலமைச்சராக இருந்தா யார் பெட்டர் என்று வெள்ளை வேட்டி கொண்டு வருதுன்னு பார்ப்போம். சோ இந்த வெள்ளை வேட்டியலுக்குள்ள தான் இந்த இவை எல்லாமே அடங்குவினம். சங்கு, சைக்கிள், கீக்கிள் எல்லா கூட்டமும் அங்கால தேசியம் கதைக்கிற கள்ளன்கள் இந்த கள்ளனுக்குள்ள தான் அடங்குவாங்க. நடுவில் அனுரகுமார திசாநாயக்க ஒரு வந்து ஒரு வருஷமாச்சு, இந்த வரைக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கல, நீக்கல தானே, பிடிஏ எடுக்கல. இந்த வரைக்கும் அரசியல் போராளிகளை விடுதலை செய்யல. அரசியல் கைதிகளை எனக்கு தான் கவலையா இருக்கு. அரசியல் கைதிகளை இந்த வரைக்கும் விடுதலை செய்யல. வடக்கு மாகாணத்துல சொல்ற அளவுக்கு எந்த அபிவிருத்தியும் செய்யல. ஆகவே எங்களுடைய தேசிய போராட்ட பக்கமும் எங்களுக்கு ஒன்றும் செய்யல. ஆக மாவீர தினத்தை கொண்டாட விட்டுட்டு குளறியோன்னு இருக்கணும். கொண்டாட விட்டுட்டோம் கொண்டாட விட்டுட்டோம் நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் நான் கொண்டாடுவோம்டா, அது எங்களோட தெய்வங்கள். ஆகவே அது சரி, வடக்கு மாநிலத்துல ஒரு அமைச்சர் ஒரு ஆளை வச்சிருக்கிறீங்க, அவருடைய கெப்பாசிட்டி என்ன? அவர் இதுவரைக்கும் என்னது செய்திருக்கிறார்? அவரால் போய் வெளிநாட்டுல நாலு பேர், நான் ஒரு அமைச்சரா இருந்தார், நான் போய் வெளிநாட்டுல நாலு விஷயங்களை கதைச்சு கொஞ்சம் லாங் டேர்மா திங்க் பண்ணியிருப்பேன். ஆகவே உங்களுடைய முதலமைச்சரா வர வேண்டியாள் உங்களுடைய எதிர்காலத்தை திங்க் பண்ணி அந்த எதிர்காலத்துல என்னென்ன செய்யணும்ன்றதை இன்றைக்கு செய்யணும், ஸ்பீடா செய்யணும்னு நினைக்கிறால தேர்வு என்னதான் தேர்வு எடுக்கணும்னு இல்லை. சரி, கபிலனா ஓகே படிச்சவர் ரெண்டா, கபிலனால சுயாதீனமா முதலமைச்சரா இந்தியாவோட போய் கதைச்சு ஒரு அஞ்சூறு வீடு வேண்டி கொண்டு வர இல்லைமாட்டா கபில நீங்க தேர்ந்தெடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, நான் போயிடுவேன், என்ன நீங்க தேர்ந்தெடுக்காடி நான் பிரச்சனை, நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன், நான் என்ன தேர்ந்தெடுக்காடி பிரச்சனை இல்லை. இல்ல ஆஹ் வெள்ளவெட்டியில கொண்டு வந்து ரங்கி அதுதான் எங்களோட நாடு இனத்துக்கு வந்து எங்களுடைய போராட்டங்களை திருப்பி மறுபடியும் கதைக்க போது இன அழிப்பை பற்றி இந்த வெள்ளை வேட்டிகள் கதைக்க போறாங்கன்னு நினைச்சா, இந்த சீனி இந்த ஆணி எல்லாம் கதைக்க மாட்டேன்னு நினைச்சா சொல்லுங்க, கதைக்கட்டும், பிரச்சனை இல்ல, இவர்கள் கதைக்கட்டும். எவ்வளவு மோசடி போன முறை வடக்கு மாகாண சபையில எத்தனை மில்லியன் ட்ரில்லியன் கணக்கான காசுல அவங்க மோசடி செஞ்சிருக்கிறாங்க. இந்த வரைக்கும் அரசாங்கத்தோட ஒட்டி கொண்டுதான் நிக்கிறாங்க அவங்க. இந்த வவுனியாவில இருந்து பாராளுமன்றம் போனவங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல எத்தனையோ மில்லியன் ட்ரில்லியன், அதை விட இந்த காது இப்படி இப்படி காதோட ஒன்று தெரியும் பசுமை பசுமை என்று எவ்வளவு கோடி கணக்கா காணையில எங்க அதெல்லாம் சரிதானே? அப்ப இவங்களெல்லாம் பிடிச்சு உள்ளுக்க போட வேணும் இருப்போம் இல்லையா? பழைய ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவங்கள் அந்த காசுல எங்க யார் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னு சொல்லிக்க ஒருக்க உருவி பார்க்க உங்களுக்கு ஆசை இல்லையா? ஜோசிங்க, நீங்க ஜோதிச்சுட்டு நீங்களே பயில சொல்லுங்க. அது வரைக்கும் விடை வருவது டாக்டர் ராம்நாத் அர்ச்சுனா.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா, உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியை நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்த.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.